Hi friends, welcome back to Sasti vel channel. வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம ஹெல்த்தியாக ஒரு Ragi semiya அந்த மாதிரி டிஷ்ஷு பார்க்கலாம். இது வந்து நம்ம நைட்டில் வந்து கொஞ்சம் நல்லா லைட்டாக நம்ம சாப்பிடணும் அப்படின்னா சாப்பிட்டுக்கலாம். இது வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் வயிறு நிறையாது, அந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு. அதுக்கப்புறமா நம்ம மார்னிங் எங்கே வேணும் அப்படின்னாலும் நம்ம காலையில் சாப்பிட்டுக்கலாம். நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு தான் இது. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நாங்கள் வந்து வீட்டில் இது வந்து அடிக்கடி செய்வோம். அதனால தான் நான் இப்போ ஒரு வீடியோவாக சரி போட்டுடலாமே அப்படின்ட்டு போட்டிருக்கிறேன். நம்ம வந்துட்டு Ragi semiya வந்து ஒரு பாக்கெட்டை எடுத்துகிட்டு ஒரு டைம் வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா தண்ணியில் வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சு அதை வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு நம்ம வந்து எடுத்து தனியாக வச்சுக்கிறோம். இட்லி பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு நிமிஷம் நம்ம ஊற வச்சுட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கிறதில்ல, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். நம்மளுக்கே திறந்து அதை இட்லி பாத்திரத்தை மூடியை திறந்து பார்க்கும்போது வெந்துருச்சு அப்படின்றதே தெரியும். நல்லா இடியாப்பம் மாதிரி அந்த மாதிரி இருக்கும். அதை எடுத்துட்டு நல்லா பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தட்டில் போட்டுட்டு நல்லா ஆற வச்சுக்கணும். உதிரி உதிரியாக அந்த மாதிரி பண்ணிக்கணும். இல்லை குழந்தைங்க வந்து இந்த மாதிரி தாளித்து சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதிலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டுட்டு தேங்காய் பூ போட்டு அந்த மாதிரி வந்து இடியாப்பம் மாதிரி அந்த மாதிரியும் சாப்பிடலாம். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு நாட்டு சக்கரை வேண்டாம் அப்படின்னீங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒயிட் சுகர் கூட நீங்கள் போட்டுட்டு சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து இது மாதிரி தாளிச்சிருக்கிற அது வந்து எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. வாணலியில் வந்துட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, நிலக்கடலை கொஞ்சம் ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை அந்த கடலையில் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை அதுக்குள்ளே சேர்த்துட்டு அதை நல்லா வணக்கி விட்டுட்டு அது கொஞ்சம் லைட்டாக நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு பாக்கெட்டுக்கு ரெண்டு தக்காளி போட்டுட்டு அது நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு ஒரு முக்கால் வாசி இந்த மாதிரி நல்லா வணங்கினதுக்கப்புறமா லைட்டாக அதுக்கு என்ன தேவையோ உப்பு அந்த அந்த தேங்காய் அதுக்கப்புறம் அது அதுக்கு மட்டும் லைட்டாக உப்பு போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுறணும். வணக்கி விட்டு அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் வந்து ஒரு எவ்வளோ ஸ்பூனு, இப்போ வந்து ஒரு பாக்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்பூனில் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்துட்டு சேர்க்கறனால வந்து நான் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு தேவைக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோவே சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு பாக்கெட்டுக்கு பார்த்திங்கன்னா சின்ன தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கிட்டேன் நான். அந்த மாதிரி திரி வச்சுட்டு சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு அந்த Ragi சேமியாவை வந்து உப்பு போட்டுட்டு உதிரி உதிரியாக வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் உள்ளே போட்டு கலந்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு அந்த பச்சை மிளகாவுடைய காரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். நம்மளுக்கு கரெக்டாக இருந்துச்சு காரமெல்லாம் போதும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஃபைனலாக மல்லித்தழை போட்டுட்டு லெமன் வந்து புழிஞ்சிக்கலாம். லெமன் பார்த்திங்கன்னா நான் சின்ன லெமனில் ஆஃப் சைஸ் அப்படியே வந்து கட் பண்ணிவிட்டு புழிஞ்சு விட்டுட்ருக்கிறேன். புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா கிளறிட்டு நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. Ragi semiya வச்சுட்டு நான் வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி வச்சுருந்தேன். Ragi semiya தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு ஃபைனலாக அதுக்கப்புறமா நான் வந்துட்டு சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஒரு பழம் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எவ்வளோ சாப்பிட்டாலும் வந்து ப வயிறு நிறைஞ்ச மாதிரியே இருக்காது. லைட்டாக சாப்பிட்றதுக்கு தான் இந்த டிஷ்ஷு. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுபவர்களுக்கு வாழ்த்துக்கள். வாழ்க வளர்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.